இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திவ்ய தேசங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆழ்வார் திருநகரி திருக்கூறார் ஆதிநாதன் திருக்கோயில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இந்த திருக்கோயில் வந்து நம்மாழ்வாருடைய அவதரித்த தலம் இந்த தலம். அதே மாதிரி மணவாள மாமுனிவர் அவதரித்த தலமும் இந்த தலம் தான். மதுரகவி ஆழ்வார் தன் குருநாதரை தேடி வந்த தலமும் இந்த தலம் தான். இங்கே தான் புளிய மரத்த இடத்துல நம்மாழ்வார் இருந்தார். முதல் முதல் வந்து மதுரகவி ஆழ்வாருக்கு தான் அவர் பேச்சை கொடுத்தார். 6 வருடம் தவத்தில் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து கூழ் குடித்தாலும் குறுக்கூரில் வசித்து திருவடி சேர் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. கந்தையானாலும் கசைக்கட்டு கூழானாலும் குளித்து குடு ஔவையார் சொன்ன மாதிரி இங்கே வந்து கூழ் குடித்தாலும் குறுக்கூரில் வசித்து திருவடி சேர். இந்த ஊரில் வந்து வசிக்கிறதே அவ்வளோ வந்து உங்களுக்கு புண்ணியமாக நேராக பரமபதத்தை அடைஞ்சிடலாமா. இந்த கோயில் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இங்கே வந்து ஆதிநாதவல்லி மற்றும் குருக்கூர்வல்லி அப்படின்னு ரெண்டு தாயார், அதாவது ஸ்ரீதேவி பூதேவி கணக்கு ரெண்டு தாயார் இருப்பாங்க. இந்த இடத்துல எல்லா ஆழ்வார்களும் பாசுரம் பாடியிருக்கிறாங்க இந்த இடம். அதனால் இந்த இடத்துல தரிசனம் பண்ணாலே 108 திவ்ய தேசங்கள் தரிசனம் பண்ணுற பலனும் உண்டு. பெருமாள் பிரம்மாவுக்கு காட்சி கொடுத்த இடம், நம்மாழ்வார் காட்சி கொடுத்த இடம், மணவாள் முனிவருக்கு காட்சி கொடுத்த இடம், ராமானுஜர் காட்சி கொடுத்த இடம்னு சொல்லிட்டு இந்த இடம் அவ்வளோ பெருமை வாய்ந்தது. இந்த இடம் இங்கே தாயார் வந்து ஸ்ரீதேவி பூதேவின்னு அப்படி ரெண்டு நாச்சியாரோட இந்த தலம் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கும். இந்த தலத்தில் வந்து உங்களுக்கு உற்சவருடைய விக்கிரமும் சரி, ராமானுஜருடைய விக்கிரமும் சரி, இங்கே தாமிரபரணி ஆற்றுல வார்த்து வார்த்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தகைய பெருமை வாய்ந்த இந்த தலம். அதனால் இந்த தலத்தில் வந்து பிறந்தாலே நமக்கு முக்தின்னு தான் சொல்கிறாங்க. நாங்கள் போகும்போது இந்த கோயிலில் கூட்டமே இல்லை, அதனால் அழகாக எடுக்க முடிஞ்சு. சக்கரத்தாழ்வார் நான் சுற்றி அழகாக எடுத்து பின்பக்கம் வந்து அழகாக வந்து உங்களுக்கு முன்பக்கமும் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு எடுத்தாச்சு. பரமபத வாசல் காட்டியாச்சு. எல்லா சன்னதியும் கீழே இந்த மாதிரி பூ கூட தொங்க விட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா காலையில் எல்லாரும் அந்த பூவை போட்டுட்டு போகிறாங்க. பூவை வந்து சன்னதி கொடுக்குறவங்க போட்டுட்டு போகிறாங்களே, கூட்டமே இல்லைல்ல, அதனால் சொல்கிறேன் நான். இது வந்து குருகூர் நாச்சியார் சன்னதி. ரெண்டு சன்னதி சொன்னால, ஒரு தாயார் சன்னதி குருகூர் நாச்சியார் சன்னதி இருக்கும், இன்னொரு சன்னதி, ரெண்டு சன்னதியும் உங்களுக்கு இந்த இடத்துல ஆழ்வார் தாயார் சன்னதியும் இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்மாழ்வார் வந்து இந்த புளிய மரத்து இடத்துல அவர் தியானம் 16 வருடம் தியானம் பண்ணியிருக்கதா சொன்னல. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு புளிய மரமே வந்து லட்சுமணுடைய அவதாரம் தான் சொல்கிறாங்க. அதனால தான் இவர் திருக்கூர் புளிய மரத்து சித்த வந்து ஆழ்வார் அப்படி சொல்கிறாங்க. அதனால் இந்த இடத்துல இந்த புளிய மரத்து அடியில் தான் உங்களுக்கு எல்லா ஆழ்வார்களும் காட்சி கொடுத்தாங்க, பெருமாள் காட்சி கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ 108 திவ்ய தேசங்களுக்கு நம்ம வருகின்ற பொழுது இங்கே வருகின்ற புண்ணியம் நமக்கு கிடைக்குன்றாங்க. இந்த மண்டபமே பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த ஆழ்வார் புளிய மரத்துக்கு போகிற வழியில் மேலே பார்த்தீங்கன்னா ராமானுஜர் வந்து அந்த இடத்துல வந்து கும்பிடுற மாதிரி இருக்கும். அந்த புளிய மரத்தில் போகிற வழியில எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த தூள்கள்லாம் வந்து ராமானுஜர் வந்து கும்பிடுற மாதிரியே எல்லா சிலைகளும் வடிச்சிருப்பாங்க. இந்த தலத்தை நம்ம கையெடுத்து கும்பிட்டுட்டு நம்மாழ்வார் சொன்ன வாசகத்தை பார்ப்போமா. மதுரகவி ஆழ்வார் கேட்டாரா, செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எதை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்ட்டு. அதுக்கு நம்மாழ்வார் சொன்னால அதை தின்று அது அங்கேயே கிடக்கும்னு சொன்னாராம். ஏகாதசி அன்னைக்கு இன்றைக்கி ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார் தரிசனம் பண்ணியிருக்கோம்.